அனைவருக்கும் வணக்கம். பழைய சாதத்தின் மகிமை. கோடைக்காலம் வந்துவிட்டாலே சுட்டெரிக்கும் வெயில் மக்களை வாட்டி வதைக்க தொடங்கிவிடும். அதுவும் அக்னி நட்சத்திரம் காலத்தில் கேட்கவே வேண்டாம். வெயிலின் உச்சகட்டம் தீவிரமாக காணப்படும். அந்த சமயங்களில் பழைய சாதத்தை விரும்பி சாப்பிடலாம். சாதத்தில் இரவு தண்ணீர் ஊற்றி மறுநாள் காலையில் சாப்பிட வேண்டும். இரவே தண்ணீர் ஊற்றி மூடி வைப்பதால் லட்சக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் இதில் உருவாகின்றது. காலையில் சிற்றுண்டியாக இந்த பழைய சாதத்தை குடிப்பதால் உடல் லேசாகவும் அதே சமயம் சுறுசுறுப்பாகவும் இருக்கின்றது. இது உடல் சூட்டை தணிப்பதோடு குடல் புண், வயிற்று வலி போன்றவற்றையும் குணப்படுத்தும். சாதத்தில் உருவாகும் லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா தான் புளிப்பு சுவையை தருகின்றது. பழைய சாதத்துடன் மோர், சின்ன வெங்காயம், இஞ்சி, கறிவேப்பிலை சேர்த்து அதனுடன் துவையல் செய்து சாப்பிட்டால் சுவையே அலாதிதான். உடல் ஆரோக்கியத்திற்கும் குடல் ஆரோக்கியத்திற்கும் பழைய சாதம்தான் முதல் சாய்ஸ். கோடை காலத்தில் சமாளிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, வெயில் கடுமையாக இருக்கும் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வெயிலில் அலையாமல் இருப்பதும் சிறப்பு. நன்றி.